நட்புக்களே ஹாய். இன்றைக்கி சுவையான ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடிய சிம்பிளான டிஷ் என்னென்னு பார்க்கலாமா? புதினா சாதம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, 2 பச்சை மிளகா, இது எல்லாமே நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. இதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது கூட சின்ன கோழி குண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இது அப்புறமா திருவுன தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இதை அரைச்சி ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம கடாயில் தாளிக்க போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 2 கிராம்பு, 2 இன்ச்சு பட்டை சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு பிரியாணி இலை. இது மைல்டான மசாலா தான், ஆனால் ரொம்ப அருமையாக இருக்கும். கிள்ளி வச்ச வரமிளகா ஒரு 3, அதோட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா முந்திரி பருப்பு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் விரும்பி சாப்பிட்றவங்க நிறைய கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் அதில் அரைச்சி வச்ச புதினா விழுதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கோங்கப்பா. இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. சட்டியில் பிடிக்கும், பச்சையாக அரைச்சிருக்கோம் இல்லையா. இதை நல்லா எண்ணெய் விடாமல் எண்ணெய் வந்து சைடில் வர அளவுக்கு வதக்கிட்டு இதில் சூடான சாதத்தை போட்டு கிளறி எடுத்துட்டிங்கன்னா சூடாக அப்படியே சாப்பிடவும் நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கும் அந்த மசாலா டேஸ்ட் ஊறி சாப்பிட அருமையாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்து வறுத்த நிலக்கடலை பருப்பு, அப்பளம், ஆம்லெட் கூட போட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.